Aaha Kalyanam சீரியலில் அடுத்த வர எபிசோடில் மறுபடியும் அந்த ஸ்டாப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வருண் கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும், நான் உன்னை சின்சியராக லவ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. தேவையில்லாமல் இங்கே நின்று பேசிகிட்டு இருக்காது, யாராவது பார்த்தா பெரிய பிரச்சனையாயிடும், நீங்கள் இருந்து முதல்ல கிளம்புனி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கு அடுத்ததாக சூர்யா இருந்துட்டு அந்த பொண்ணை அழுந்துக்கிட்டே போகிறத பார்த்த உடனே என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் 3 மாதம் கர்ப்பமாக இருக்கேன், என்னை ஏமாற்றிட்டாரு, இப்போ வேற ஒரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே சூர்யா வந்து நேரடியாக போய் கல்யாணத்தை நிப்பாட்டுறாரு. உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா, கர்ப்பமாக்கிட்டு ஒரு பொண்ணை இன்னொரு பொண்ணு கழுத்தில் தாலியை கட்டுற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே மொத்த பேரும் வந்து ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் இருந்து சித்ரா சொன்ன மாதிரி ஜூஸில் வந்து ஒரு போதை மாத்திரையை வந்து கலந்து கொடுத்துறாங்க. அது தெரியாமல் விஜயும் எடுத்து குடிச்சிடுறாரு. அதுக்கு அடுத்ததாக பிரபா ஒரு பக்கம் பார்க்குறாங்க, மணமேடையில் இருக்கிற பிரபாவை. அதுக்கு அடுத்ததாக அவங்களோட பழகுனது, க்ளோஸ் ஆனது, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து பார்க்குறாங்க. பிரபா நீ இல்லாமல் கண்டிப்பாக என்னால் வாழவே முடியாது அப்படின்ற ஒரு கண்டிஷனுக்கு வர்றாரு நம்ம கௌதம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் சூர்யா இருந்துட்டு தேவையில்லாமல் என் பையன் மேலே பழிய போட்டு பேசுகிறல, நான் உன்னை என்னமோ நினச்சேன், ஆனால் நீ என்னடனா இவ்வளோ கெட்டவனாக இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் இந்த பொண்ணே வேண்டாம் வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருணையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதோட முடிச்சிருக்காங்க.